தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தவெக திமுக இடையில தான் 2026 போட்டியே. அது மட்டும் இல்லாமல் திமுகவுக்கு எதிரான முதன்மையான எதிர்க்கட்சியே தவெக தான். மேலும் திரு Vijay அவர் தான் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அங்கே தீர்மானம்லாம் போடப்பட்டது. இவை எல்லாமே கூட்டணியை எதிர்பார்த்துட்டு இருந்த அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு அந்த கேட்டை இழுத்து பூட்டிய ஒரு செயலாக Vijay கொடுத்த ஒரு நெகட்டிவ் மெசேஜாக இங்கே இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள் பார்க்குறாங்க. கொஞ்சம் அப்செட் தான். இது சம்பந்தமான ஆலோசனைகள் சில விஷயங்கள் பேசப்படாமலும் இல்லைங்க அதிமுகவில். குறிப்பாக சில மாஜிக்கள், சில மாசேக்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவங்களுடைய டீம், அந்த கோர் டீம்கிட்ட சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. நாம் எந்த அளவுக்கு சட்டமன்றத்தில் கரூர் கூட்ட நெரிசல் துயர சம்பவம் ஒட்டி நம்ம பேசணும். ஒரு வகையில் அது விஜய்க்கான ஆதரவான ஒரு வாய்ஸ் தான். நம்மெல்லாம் நிறைய கேள்விகள் எழுப்புனதால தான், பாதுகாப்பு குறைபாடு இருந்தது அப்படின்னு பதிவு செஞ்சதால தான் அது இன்றைக்கு Vijay ஓப்பனாக 38 நாட்கள் முடிச்சுட்டு வந்து அவர் இன்னைக்கு பாதுகாப்புல பிரச்சனை இருக்கு அப்படின்னு பேசுறதுக்கெல்லாம் அந்த கருத்துலாம் வலுப்பெறுவதற்கு அன்றைக்கு நாம போட்ட அந்த விதை முக்கியங்க. அந்த கருத்தை பரவலாக்கணும். திமுக அரசாங்கத்துக்கு எதிராக கேள்விகளை முன் வச்சு இந்த அளவுக்கு உதவி செஞ்சிருக்கோம், ஒரு நன்றியை கூட தவெக சைட்லேருந்து யாரும் தெரிவிக்கல அதிமுகவுக்கு அப்படின்னு சில வேதனைகளை பகிர்ந்திருக்காங்க. பார்த்துக்கலாம், இனி கூட்டணிலாம் கிடையாது, நாம் இறங்கி அடிப்போம், நம்ம சொந்த பலத்தில் வேலை பார்ப்போம். தமிழ்நாட்டில் திமுகவுடைய அரசாங்கம் மக்களுக்கு எதிராக இருக்குன்னு எக்ஸ்போஸ் பண்ணுங்க. குறிப்பாக பெண்களுக்கு இங்கே பாதுகாப்பே இல்லை என்பதை ஓயாம ஓங்கி ஒழிச்சுக்கிட்டே இருங்க. கூட்டணியை நான் பார்த்துக்கிறேன், மாற்றம் நிச்சயம், அது நம்ம தலைமையில தான் அப்படின்னும் நம்பிக்கை கொடுத்து அனுப்பியிருக்காரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க சில சீனியர் மாஜிக்கள்.